ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to the channel. இது பார்த்தீங்கன்னா கலப்பு தீவனம், சரிங்களா? கலப்பு தீவனத்தில் பார்த்தீங்கன்னா குச்சி, சரிங்களா, கோதுமை தவிடு, மக்காச்சோளம், கம்பு, வெள்ளைச்சோளம். உங்களுக்கு அன்றைக்கி ஒவ்வொன்றா காமிச்சல, அதோட இதுதான் கலப்பு தீவனன்றது. இது பால் நல்லா கொடுக்கும், சரிங்களா? இந்த கலப்பு தீவனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பருத்தி கலந்துருக்க மாட்டோம், ரேட்டு கொஞ்சம் கூட வரும். இதில் பருத்தி கலந்துருப்போம், சரிங்களா? இது வந்து கொஞ்சம் ரேட்டு கூட. ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு வகையாக வச்சுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது வீடியோ உங்களுக்கு புது புது நியூஸோடு உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். Thank you.